வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக சார்பில் அமைப்பாளர் சிவா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் மலர் கண்காட்சி ஒன்பதாம் தேதி துவக்கம். அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் ஆய்வு. புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளை முன்னிட்டு ராகரம் தமிழர் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்த நிகழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. அதன்படி அண்ணா சாலையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார்கள். இதேபோல் திமுக, அதிமுக, திராவிட கழகம் உட்பட பல்வேறு கட்சிகளும் சமூக அமைப்பினரும் அண்ணாவிற்கு மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை ஒட்டி வில்லியனூர் பகுதியில் திமுக சார்பில் அமைப்பாளர் சிவா தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மாடவீதியில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை ஒட்டி அமைப்பாளர் சிவா தலைமையில் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது.
இதில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, துர்கா நகர் ரமேஷ், ஹாலித், சபரிநாதன், அனீஸ் பாய் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் மலர் கண்காட்சி ஒன்பதாம் தேதி துவக்கத்தை முன்னிட்டு வேளாண் அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா எனும் முப்பத்தி நான்காவது மலர் காய்கனி கண்காட்சி வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தொடங்கி பதினொன்றாம் தேதி வரை நடக்கின்றது. தாவரவியல் பூங்காவில் இந்த விழா நடக்கின்றது. இப்பணியினை வேளாண் துறை அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது வேளாண் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். விழாவில் வேளாண்மை, தோட்டக்கலை, அதனை சார்ந்த நிறுவனங்கள் தங்களின் புதிய கண்டுபிடிப்புகள், விதைகள், உயிர் உரங்கள், பயிர் பாதுகாப்பு முறைகள், எந்திரங்கள், புதிய திட்டங்களை, நவீன தொழில்நுட்பங்களை அரங்குகளாக அமைத்து காட்சிப்படுத்துகின்றது. இதில் விவசாயிகள், பொதுமக்கள், மாணவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், தோட்டக்கலை ஆர்வலர்களின் படைப்புகளும் செயல்பாடுகளும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. வேளாண் விழாவின் ஒரு பகுதியாக மலர்கள், தொட்டி வளர்ப்பு, மலர் அலங்காரம், காய்கறிகள், பழ வகைகள், தென்னை, மூலிகை செடிகள், பழத்தோட்டங்கள், காய்கறி சாகுபடி வயல்கள், அலங்கார தோட்டம், மாடி தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம், ரங்கோலி பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் தெரிவித்தார். பள்ளி மாணவர்கள் மட்டும் பங்கேற்கும் ரங்கோலி, வினாடி வினா, கட்டுரை போட்டியும் நடத்தப்படும். விவசாய கருத்தரங்குகள், உயர் ரக நடவு கன்றுகளும் விற்பனை செய்யப்படும். மேலும் தனியார் நிறுவனங்களின் விற்பனை நிலையங்கள், உணவகங்களும் அமைக்கப்படும். இதை பொதுமக்கள் பங்கேற்று பார்வையிட்டு பயன்பெறலாம் என அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் தெரிவித்தார். புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளை முன்னிட்டு ழகரம் தமிழர் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்த நிகழ்ச்சி பரிசளிப்பு விழாவுடன் இன்று நடைபெற்றது.
புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளை முன்னிட்டு ழாகரம் தமிழர் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்த நிகழ்ச்சி பரிசளிப்பு விழாவுடன் இனிதே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் ஆகியோர் வாழ்த்துக்களுடன் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி அவர்கள் தொடங்கி வைத்து தலைமையுரை ஆற்றினார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முத்துலட்சுமி அவர்களின் வழிகாட்டுதலின்படி நிகழ்ச்சியில் தமிழர் பெருமையை போற்றும் வகையில் பல்வேறு அரங்குகள், தமிழர் கோவில் வழிபாடு, தமிழர் அரசவை, கடை ஏழு வள்ளல்கள், திருவள்ளுவர், கம்பர், சிலப்பதிகாரம், மணிமேகலை தலைப்பிலான அரங்குகள் மற்றும் தமிழர் விருந்தோம்பல் மற்றும் பாரம்பரிய உணவு முறை, தமிழர் மருத்துவம், ஐந்திணை காட்சிகள், தமிழர் விளையாட்டுகள், தமிழர் ஆடை அணிகலன்கள், தமிழர் திருமணம் மற்றும் சடங்கு முறைகள், தமிழர் சந்தையமைப்பு, தமிழர் கல்வெட்டு, தமிழர் வணிகம் மற்றும் தொழில்நுட்பம், பழங்கால இசைக்கருவிகள், தமிழர் விழாக்கள், தமிழர் கலைகள் அதாவது பாரதம், குழு நடனம், கிராமிய நடனம், யோகாசனம், வில்லுப்பாட்டு, இலக்கிய மற்றும் காப்பிய நாடக நிகழ் காப்பிய நாடக நிகழ்வுகள் தமிழர் திருநாள் என்றவாறு அமைக்கப்பட்டன. ஒவ்வொரு அரங்கிலும் மாணவர்கள் தமிழரின் அடையாளத்தை பறைசாற்றும் வகையிலும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வகையிலும் அரங்குகளை தமிழரின் பாரம்பரிய நடை, உடை, பாவனையுடனும் ஆடை அலங்காரத்துடனும் உணர்வு பொங்க உற்சாகத்துடன் அமைந்திருந்தனர். இந்நிகழ்வின் இறுதியாக பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பல்வேறு தலைப்புகளில் அமைந்த முப்பது அரங்குகளை மதகடிப்பட்டு பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர்கள் முனைவர் சவுந்தரவள்ளி மற்றும் முனைவர் அன்புச்செல்வன் நடுவர்களாக வந்து பார்வையிட்டு பரிசுகளை வழங்கினர். முதல் ஐந்து இடங்களை தமிழர் கல்வெட்டு, வணிகம், தொழில்நுட்பம் அதாவது இயற்பியல் துறை, தமிழர் பாரம்பரிய உணவுகள் அதாவது உணவு மற்றும் ஊட்டச்சத்து துறை, தமிழர் சந்தை அமைப்பு அதாவது கணினி அறிவியல் துறை, பழங்கால இசைக்கருவிகள் அதாவது வணிகவியல் துறை, தமிழர் வாழ்வில் விழா அதாவது கணினி அறிவியல் துறை ஆகிய அரங்குகள் பெற்றன. இந்நிகழ்ச்சியை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பனிரெண்டு துறைகளை சார்ந்த துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உருவாக்கம் செய்திருந்தனர். மேலும் அனைத்து அரங்கங்களையும் தமிழ்துறை பேராசிரியர்கள் முனைவர் வனிதா, முனைவர் ராஜேந்திரன், முனைவர் புனிதவதி ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு புதிய நீதி கட்சி சார்பாக அதன் மாநில தலைவர் பொன்னுரங்கம் ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் புதிய நீதி கட்சி சார்பாக மாநில தலைவர் பொன்னுரங்கம் அவர்களின் தலைமையில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, ராம காமராஜ், பொன் நடராஜன், தேவநாதன், ராஜேந்திரன், இளங்கோ, கேசவன், முனுசாமி, வேல்பாரி, நடராஜன், கோவிந்தராஜ், மகேஷ், பிரபு, சரவணன், ஏ ஆர் சேகர், கிருஷ்ணராஜ், ரவிச்சந்திரன் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி குழு சார்பாக என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சியினை கண்டித்து அரசியல் விளக்க பிரச்சார கூட்டம் வில்லியனூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி குழு சார்பாக என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சியினை கண்டித்து அரசியல் விளக்க பிரச்சார கூட்டம் வில்லியனூர் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. இதில் இவர்கள் ஆட்சி காலத்தில் அதானியும் அம்பானியும் கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டுமே வளர்ந்துள்ளார்கள். புதுச்சேரி மாநிலத்திலும் மத்தியில் உள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால்தான் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த முடியும் என பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து ஆட்சி செய்கின்ற என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. மத்திய அரசின் இலவச அரிசி திட்டத்தை கூட செயல்படுத்திட ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக உள்ளது. வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவோம் என வாக்குறுதி அளித்த முதலமைச்சர் ரங்கசாமி அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பல மாத காலமாக சம்பளம் இல்லாமல் இருக்கின்ற பத்தாயிரம் ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளம் வழங்காமல் நிறுவனங்களை மூடும் அறிவிப்பினை வெளியிட்டு வருகின்றார். மக்களுக்கான திட்டங்களை எதுவும் செயல்படுத்தாமல் மத்திய மாநில அரசுகள் மத வெறுப்பு அரசியல் மூலம் ஆட்சியில் நீடிக்க திட்டமிட்டுள்ளதை மக்கள் மத்தியில் விளக்கி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி சிறப்புரையாற்றினார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொகுதி பொருளாளர் கோவிந்தராஜ், விவசாய தொழிலாளர்கள் சங்க மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் பேசினார்கள். இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் அந்துவான், பெருமாள், கண்ணன், ராஜலட்சுமி, ஃபாத்திமா, சூசைராஜ், செல்வம், தில்லை நாயகம், பாலதண்டாயுதம், ஜீவானந்தம், குப்புசாமி உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி எழுச்சி பத்திரிகையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்மா ஆறுமுகம் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி எழுச்சி பத்திரிகையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்மா ஆறுமுகம் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பத்திரிகையாளர்கள் யூனியன் தலைவர் எம் பி மதிமகாராஜா, புதுச்சேரி எழுச்சி பத்திரிகையாளர் சங்க தலைவர் சுகுமாரன், பொருளாளர் சத்தியமூர்த்தி, சீனு மற்றும் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
அருண் தமிழ் செல்வன், மேரி, அம்மா உதவும் கரங்கள் நிறுவனர் ஆரோக்கிய மேரி, அந்தோணிசாமி, அமர்ஜான், பாபு, மனோகர், ஏழுமலை, புதுச்சேரி எழுச்சி பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் தலைவர் சுகந்தன், ரவிச்சந்திரன், சுரேஷ், பொருளாளர் சத்யா, பரமேஸ்வரன், முனியன், சித்தானந்தன், சர்வதேச மனித உரிமைகள் நுகர்வோர் மற்றும் மகளிர் பாதுகாப்பு அமைப்பின் நிறுவனர் மணிகண்டன், ராஜாமணி உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள அட்வான்ஸ் க்ரோ ஹேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக்கை முதலமைச்சர் ரங்கசாமி, தக்ஷசீலா பல்கலைக்கழக தலைவர் தனசேகரன், ஓய்வு பெற்ற தாசில்தார் பாண்டியன், நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சரண்வேல் ஆகியோர் திறந்து வைத்தனர். முடி வளர்ச்சி மற்றும் தோல் சிகிச்சையில் புகழ்பெற்ற முன்னணியில் உள்ள அட்வான்ஸ்ட் க்ரோ ஹேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக் தனது நாற்பத்தி ஒன்றாவது கிளையை புதுச்சேரியில் துவங்கியுள்ளது. புதுச்சேரி லால் பகதூர் சாஸ்திரி வீதியில் துவங்கப்பட்டுள்ள இந்த கிளினிக்கை முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் முதலமைச்சர் ரங்கசாமி, தக்ஷிலா பல்கலைக்கழக தலைவர் தனசேகரன், ஓய்வு பெற்ற தாசில்தார் பாண்டியன், நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சரண்வேல் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். இந்த கிளினிக்கில் அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் முடி வளர்ச்சிக்கான சிகிச்சைகள் மற்றும் தோல் சிகிச்சைகள் வழங்கப்படுவதாகவும் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சரண்வேல் தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள புனித ஆந்திரேய ஆலயத்தில் நடைபெற்ற காணிக்கை மாதாவின் ஆடம்பர தேர் திருவிழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்குட்பட்ட கம்பன் நகரில் மிகவும் பழமையான புனித ஆந்திரேய ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் காணிக்கை மாதாவின் இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு பெருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. ஆண்டு பெருவிழாவினை ஒட்டி நாள்தோறும் சிறப்பு திருப்பலி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆரம்ப தேர்பவனி நடைபெற்றது. முன்னதாக இன்று மாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஆடம்பர தேரில் குழந்தையுடன் மாதா வைக்கப்பட்டு தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தேர் பவனியில் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரியில் ஸ்ரீரங்க பரிமள பாண்டுரங்கனுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ ரகுமாய்க்கும் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கவிக்குயில் நகரில் ஸ்ரீரங்க பரிமள பாண்டுரங்கன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பதினான்காம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தின் முன்பு ஸ்ரீரங்க பரிமள பாண்டுரங்கன் மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ ரமமாயி ஆகிய சுவாமிகள் புதிய பட்டாடை உடுத்தி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து யாகம் வளர்க்கப்பட்டு சுவாமிகளுக்கு மாலை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு திருக்கல்யாண உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் உணவு திருவிழா கொண்டாடப்பட்டு சிறந்த உணவிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி பாஜக நகர மாவட்ட செயலாளர் புவனேஸ்வரி, புதுச்சேரி பாஜக நகர மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கீதா ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த உணவினை தேர்வு செய்தனர். முன்னதாக பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். இப்போட்டியில் பெற்றோர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டார்கள். பெற்றோர்கள் தங்களின் சமையற்கலை திறனை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு சுவையான உணவு வகைகளை காட்சிப்படுத்தி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். பாரம்பரிய முறையிலான உணவுப் பொருட்களை கொண்டு விதவிதமான உணவு வகைகளை முன்னிலைப்படுத்தியது பலராலும் பாராட்டப்பெற்றது. இன்றைய நவீன உலகில் குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவு வகைகள், பழச்சாறுகள், சிற்றிடை உணவுகள் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. சிறு தானியங்களை கொண்டு செய்யப்பட்ட உணவு வகைகள் போட்டியில் முக்கிய இடம் பிடித்தன. உணவே மருந்து என்னும் தலைப்பில் இயற்கை உணவு, இயற்கை உணவு வகைகள் சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டு இயற்கை உணவின் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. பாரம்பரிய உணவுப் பொருட்களான சிறு தானியங்கள் உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது குறித்து விளக்க உரை வழங்கப்பட்டது. சிறந்த உணவு படைப்பிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் ஆக சிறந்த அன்பின் இணையர் விருதினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், அவரது துணைவியார் ரமா வைத்தியநாதன் உட்பட பத்து தம்பதிகளுக்கு வழங்கப்பட்டது. கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் ஆக சிறந்த அன்பின் இணையர் விருது வழங்கும் நிகழ்ச்சி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இயக்க நிறுவனர் ராஜா மற்றும் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ரேகா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஜாலி ஹோம் நிறுவனர் புரூனோ சாவியோ, புதுச்சேரி சட்டப்பணி ஆணைய தலைமை எதிர்த்தரப்பு அரசு வழக்கறிஞர் சசி பாலன், திரைப்பட இயக்குனர் அருணா கலைமணி, ஆசிரியர் நிர்மலா, புதுச்சேரி இந்து அறநிலையத்துறை ரம்யா, யாழினி திரைப்பட்டறை ஸ்டெல்லா ஆகியோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். இதில் பொன்விழா கண்ட இணையர்கள் கலை மாமணி, முனைவர் முத்துகிருஷ்ணவேணி ஆகியோர் சிறப்பு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆக சிறந்த அன்பின் இணையர் விருதுகள் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் ரமா வைத்தியநாதன் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு வழங்கப்பட்டது. இதில் திரளான சமூக இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு விருது பெற்ற விருதாளர்களை வாழ்த்தி கௌரவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக சார்பில் அமைப்பாளர் சிவா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் மலர் கண்காட்சி ஒன்பதாம் தேதி துவக்கம். அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆய்வு. புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளை முன்னிட்டு ராகரம் தமிழர் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்த நிகழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.